வெப்பார் உள்ள கலக்கமெலாம் இற்றை பொழுதே விலக்கி ஒழித்து இப்பாரிடையன் கருத்தின் வண்ணம் எல்லாம் விரைவின் ஈந்தருள்க. ஒப்பால் உரைத்தது அன்று உண்மை உரைத்தேன் கருணை உடையானே. அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே. வெப்பார் உள்ள கலக்கமெலாம் இற்றை பொழுதே விலக்கி ஒழித்து இப்பாரிடையன் கருத்தின் வண்ணம் எல்லாம் விரைவின் ஈந்தருள்க. ஒப்பால் உரைத்தது அன்று உண்மை உரைத்தேன் கருணை உடையானே. அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே.